பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட போஸ்கோ நகரில் அறுபதாம் ஆண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாவது ward councillor T V Kavitha Saravanan தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட போஸ்கோ நகர் பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் அறுபதாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இளைஞரணி சார்பாக மூன்றாவது ward councillor T V Kavitha Saravanan தலைமையில் அப்பகுதியில் உள்ள சமுதாய கூட்டத்தில் முதலாம் ஆண்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. மேலும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனை குருதி வங்கி அலுவலர் டாக்டர் தன்வீர் அகமது கலந்து கொண்டு இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். மேலும் போஸ்கோ நகர் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் முதன்முறையாக இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தன்னார்வலர்கள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ரத்தம் வழங்கினார்கள். மேலும் மூன்றாவது வார்டு கவுன்சிலர் கவிதா சரவணன் கூறுகையில், எங்கள் போஸ்கோ நகர் பகுதியில் முதலாம் ஆண்டு இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. இனி ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல் இரத்த தான முகாம் தொடர்ச்சியாக என்னுடைய தலைமையில் நடைபெறும். இதில் கலந்து கொண்ட இளைஞர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். மேலும் போஸ்கோ நகர் பகுதியில் இரத்த தான முகாம் நடைபெற்றதில் ஆர்வத்துடன் இரத்த தானம் செய்ய வந்த இளைஞர்களை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு சான்றிதழ்கள் அளிக்கப்பட்டது. இரத்த தானம் செய்த தன்னார்வலர்களுக்கு பழங்கள், ஜூஸ் போன்ற நீர் ஆகாரங்கள் வழங்கப்பட்டது. இவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள். மேலும் இதில் ராஜா, முனுசாமி, அர்ஜுனன், சிவக்குமார், அன்பரசு, கார்த்திக், பார்த்திபன், மோகன், தேவன், சக்திவேல், சிவலிங்கம், விஜயகுமார், என் விஜயகுமார், சுப்பராயன், ஐயனார், சக்திவேல், தமிழ்ச்செல்வன், கோட்டீஸ்வரன், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.